வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, செக்குடு சுங்குடி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது ஃபுல்லாவே பியூர் காட்டன் saree. இது சுங்குடி காட்டன் saree. அதாவது மதுரை பக்கம் ஆண்டிப்பட்டி அங்கெல்லாம் பண்ற இந்த சின்னாளம்பட்டி saree தான் இது. இந்த இதுல வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ஜரி வீவிங் தான். அதாவது உங்களுக்கு பாடி ஃபுல்லாவே வந்து செக்குடு வரும். அது ஜரி வீவிங்ல கொடுத்துருப்பாங்க. அழகான பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னலான ஆனால் ட்ரெண்டியான எந்த டைமும் எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு saree தான் இந்த சுங்குடி காட்டன் saree. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 620 ப்ளஸ் ஷிப்பிங்ல வந்துடும். இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரிக்கு பிளவுஸ் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு அதுக்கு பிளவுஸ் மேட்சா பிளவுஸ் வேணும்னா பக்கத்துல கொடுத்துருக்க கலம்காரி பிளவுஸோ இல்லை ஜக்கார்ட் பிளவுஸோ நீங்க 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லைன்னா பிளவுஸை ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் saree மட்டும் வாங்கிக்கலாம். அது உங்களோட விருப்பம். இந்த saree வந்து 5.5 மீட்டர் நீளம் இருக்கும். 80 கவுண்ட் saree தான். இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்டர் இருக்கும். ரெண்டு சைடும் சேம் பார்டர் தான் வரும். இதுல பல்லுல வந்து டிசைன் எதுவுமே இருக்காது. வெறும் லைன் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அது ஆல்ரெடி நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்கு. அதாவது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது ட்ரெடிஷ்னல் சாரின்னு சொன்னதுனால இதோட கலரும் ட்ரெடிஷ்னலா இருக்கும். அது மட்டும் கிடையாது, பார்டர் டிசைனுமே உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன் பார்டர் ரெண்டுமே அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதுல வரக்கூடிய அந்த டிசைன் எல்லாமே வந்து அந்த காலத்துல இருந்தே வரக்கூடிய மயில், அன்னம், பூ, கொடி, செடி, ருத்ராட்சம், யானை, கோபுரம் இந்த மாதிரி டிசைன் தான் இருக்கும். அது நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன் நீங்க வாங்கிக்கலாம். இந்த saree வந்து வெயிட்டா இருக்காது, வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும். இது சுருங்காது, கலர் போகாது. இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தான். இதுக்கு எந்த ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. நீங்க நார்மலா வீட்டில் எப்படி துணி நான் எல்லா துணி துவைப்பீங்களோ அதே மாதிரி இதை துணியை துவைச்சிக்கலாம். இதை வந்து ரெகுலர் வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து நிழல்ல காய வச்சுக்கோங்க, வெயில்ல போடாதீங்க, அது ஃபேட் ஆகும். அது போக இதுல வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா நடுவுல வந்து ஜரி அந்த வீவிங் வர்றதுனால, அதாவது அந்த செக்குடு எல்லாமே ஜரி வீவிங்ல கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இருக்காது. ஸ்டார்ச் போடாமலே இந்த saree கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய கலர் இப்போ வந்திருக்குது. அதை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வந்துச்சுன்னா நீங்க என்னென்ன saree வருதுங்கிறத உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஆதரவுக்கும் நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் உங்க லைக் கமெண்ட்டுக்கும் ரொம்பவே நன்றி.
இன்னும் சாரியை பத்தின நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்னெல்லாம் சாரி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வீடியோவா போட முடியாது, அதுக்கான டைமும் இருக்காது. அதனால வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல வந்து நம்ம அன்னன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன் வருதோ அதை அங்க போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க அதுல பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எங்க கம்மியா இருக்குதோ அங்க நம்ம கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எங்க கம்மியா இருக்குதோ அங்க நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு இந்த சாரி 2ல இருந்து 3 நாளைக்குள்ள வந்து சேர்ந்துரும். சாரி வந்து சேர்ந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது முடியாது. அதனால கண்டிப்பா வீடியோ எடுத்துக்கோங்க. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.